Smartthirai நேயர்களுக்கு வணக்கம். மகளிர் மட்டும், தேவர் மகன், அபூர்வ சகோதரர்கள், நளதமயந்தி, விக்ரம், விஸ்வரூபம் இந்த திரைப்படங்களை எல்லாம் தயாரித்த நிறுவனம் தான் ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல். இது நடிகர் கமல்ஹாசன் அவர்களினுடைய சொந்த பட தயாரிப்பு நிறுவனம். தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தியிலையும் கூட பல வெற்றி படங்களை இந்த தயாரிப்பு நிறுவனம் உருவாக்கியிருக்கு. சமீபத்தில் இந்த பட நிறுவனத்தினுடைய பேரை பயன்படுத்தி ஒரு மோசடி ஒன்று நடந்திருக்கு. இந்த பட நிறுவனத்தின் சார்பில் புதுசாக படம் எடுக்க போறதாகவும் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வேணும்னா பணம் அனுப்பி வைங்கணும் சமூக வலைதளங்கள்ல விளம்பரம் செய்து பண மோசடி செஞ்சிருக்காங்க. இது தெரிய வந்ததும் ராஜ்கமல் இன்டர்நேஷனல்ல இருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கு. அதுல என்ன இருக்குன்னா, ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்கிற திரைப்படங்களுக்காக எந்த ஒரு காஸ்டிங் ஏஜென்ட்களையும் நாங்கள் நியமிக்கலன்றதை இது மூலமா தெரிவிச்சுக்கிறோம். நாங்க தயாரிக்கிற திரைப்படங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தர்றதா வர்ற செய்திகள் எந்த வகையில உங்ககிட்ட வந்தாலும் அதை நம்ப வேணாம்னு கேட்டுக்கிறோம். எங்க ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனத்தினுடைய பேரை அனுமதி இல்லாம பயன்படுத்தி மோசடி செஞ்சவங்க மீது சட்ட ரீதியா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. 2003வது வருஷம் தமிழ்ல வெளியான ஜெயம் திரைப்படத்தின் மூலமா கதாநாயகனா அறிமுகமாகி தமிழ்ல முன்னணி நடிகரா இருக்கிறவர் தான் திரு ஜெயம் ரவி அவர்கள். 2009வது வருஷம் தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமார் அவர்களினுடைய மகள் ஆர்த்தி அவர்களுக்கும் நடிகர் ஜெயம் ரவி அவர்களுக்கும் திருமணமானது. இவங்களுக்கு 2 மகன்களும் இருக்காங்க. இந்த நிலையில கருத்து வேறுபாடு காரணமா 2 பேரும் பிரியறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இது சம்பந்தமா ஜெயம் ரவி அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில என்ன இருக்குன்னா, வாழ்க்கைன்றது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் சொந்த சவால்களோடவும் வாய்ப்புகளோடவும் வருது. என்னுடைய பயணத்தை திரைப்படத்தின் மூலமாகவும் திரைப்படம் இல்லாத இடங்களிலும் என்னை தொடர்ந்து பார்த்துட்டு வர எல்லார்கிட்டையும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு வர்றேன். அதனால மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்ககிட்ட பகிர வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். நீண்ட கால யோசனை பரிசீலனைகளுக்கு அப்புறமா தான் ஆர்த்தி உடனான என்னுடைய திருமண வாழ்க்கையில இருந்து விலகுறதுன்ற கடினமான ஒரு முடிவை எடுத்திருக்கேன். இந்த முடிவு எளிதா எடுக்கப்பட்டதில்லை. என்னை சார்ந்தவர்களுடைய நலனை கருத்துல வச்சுக்கிட்டு அவங்களுடைய நல்வாழ்விற்காக எடுக்கப்பட்டது. இந்த நேரத்துல என்னுடைய தனிப்பட்ட உரிமைகளையும் எனக்கு நெருக்கமானவங்களினுடைய தனிப்பட்ட உரிமைகளுக்கும் மதிப்பு கொடுக்குற மாதிரி எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். இந்த முடிவு என்னுடைய சொந்த முடிவு தான். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாவே இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னுடைய நடிப்பின் மூலம் என் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் மகிழ்ச்சியும் பொழுதுபோக்கும் கொடுக்கறது தான் என்னுடைய முன்னுரிமையா இருக்கும். நான் என்னைக்கும் எப்போதும் உங்களுடைய ஜெயம் ரவியாவே இருக்க விரும்புகிறேன். நீங்க எனக்கு கொடுக்குற ஆதரவை நன்றியோட உணர்றேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு.